இன்னைக்கு எங்க அம்மாச்சிக்கு வெட்டிங் டே, கல்யாண நாள்.
தமிழ்ல சொல்ல வேண்டும் என்றால் கல்யாண நாள்.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.
பெல் ஐகான் கமெண்ட்
பாட்டில போட்டு கேக் வெட்டுங்க.
கேக் வெட்ட போறோம். உங்களை மட்டும் தான் கவர் பண்ற, வேற யாரும் தெரியல.
ஆறு பண்ணிட்டு அரை மணி நேரம் ஆச்சு. ஐயோ,
ஏன்டா எமன் பொண்டாட்டிய கூப்பிடுற?
எங்க கண்ணை வச்சு பார்த்து விட்டுட்டு தானே.
ஏய் போ போ வெட்டு.
Three two happy birthday,
Two one. But happy wedding day anniversary my dear அம்மாச்சி அப்படி சொல்லு.
happy wedding anniversary my dear Thomas.
My dear அம்மாச்சி அண்ட் தாத்தா. தாத்தா இல்லாத நாள் நாங்க திருமண வாழ்த்து கொண்டாடுறோம்.
இல்ல, ஃபர்ஸ்ட் உங்க அம்மாக்கு.
யாருக்கா தட்டி வேண்டுமோ வரட்டும். சீ வரட்டும்.
உனக்கு உனக்கு நீ ஊட்டு, நீ ஊட்டு அம்மாச்சிக்கு.
எனக்கு பரவாயில்ல, எனக்கு வேணாம். அப்படியே பிச்சு மூஞ்சில தடவிடு.
இந்தாங்க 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 இந்தாங்க.
தடவிடுடா, தடவிடுடா, தடவிடுடா.
நானு நானு ஆ வாங்க.
லாஸ்டா, ஓ லாஸ்டா அப்படி முக்கியறது. ஆ
அப்படியே கை வச்சு நான் சாப்பிடுறேன், நான் சாப்பிடுறேன்.
ஆ ஓகே. சரி, இது ஓகே, பரவாயில்ல. தாத்தாக்கு எங்கடா போறீங்க? பேசுவாங்க. வாவ்,
கொஞ்சம் ஆ மூஞ்சி காட்டும். ஏ சிவாசா, அக்கா அக்கா.
சரி, எல்லாரும் மூஞ்சை பார்க்கவும். ஓ ஓ
ஃபர்ஸ்ட் இது எனக்கு.
ஏய் மாமா திட்டுறான் பாத்தியா, தேவையில்லாத வேலை பண்ண. அவங்க அம்மாவை வந்து நீ வந்து கேக்க அப்பி விடுறியான் பார், மாமா சொல்றான் பார்.
நானே அடிக்கிறேன்.
டேய் சொல்றா. ஏய் என்னடா நீ சண்டைக்கு வர? என் பையன் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்னான் தெரியுமா? காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு அலாரம் வச்சு அம்மாச்சி திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்னு சொல்லிக்கிறான். நீ எல்லாம் என்ன சொன்னியா?
ஒரு மணி நேரமா என்ன
உடல் பொருள் ஆவி அனைத்தும் என் பையனுக்கு அம்மாச்சி தான், அம்மாச்சி தாத்தா தான். ஏ குஞ்சு,
மூஞ்சிய கேக்குக்குள்ள முக்கிக்கணும். கட் பண்ணிட்டேன். இப்போ
எனக்கு கொஞ்சமாமா, எனக்கு உள்ள வேண்டாம். ம்.
சரி, மகனுக்கு குடுமா, மருமகளுக்கு?
இந்தாங்க கேக் சாப்பிடுங்க. Cake cake.
அலையா அ- என்ன சொல்லாத மருமகளுக்கு கேக்கு, சொன்ன மகளுக்கு திட்டு.